வணக்கம் தாய் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்களோடு இணைந்திருக்கிற நான் அல்வாய் நேசன். உண்மையிலே இன்றைக்கு எங்க நிக்கிறோம் என்று சொன்னா செல்வச்சன்னதியில் இடம்பெற சூரன் போற நாங்க பார்க்கிறோம். உண்மையில ஒரு பிரமிப்பா இருக்கிறது. அந்த இரவு பொழுதுல, ஒரு மாலை பொழுதுல, கடந்த காலங்களில் எல்லாம் மழை பொழிந்திருக்கிறது. ஆனா இந்த காலம் மழை இல்லை, இந்த ஆண்டு மழை இல்லை. ஆனா சூரம்போர் களை கட்டி இருக்கிறது. இங்கே சூரம்போரை பார்க்கறதுக்கண்டே பல இடங்களிலிருந்து அடியவர்கள் கூடிவிடுவார்கள். ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முருக தலங்களில மூலவர் வெள்ளிவேலாக இருக்கிற ஒரு தலம், அதை விட மானசீகமாக வழிபடக்கூடிய தலம், ஆகமம் சாராத, அதாவது மந்திரங்கள் வேதங்களினாலே சொல்லப்படாமல் சிறப்பாக மௌன பூசை, வாய்கட்டி மௌன பூசை செய்கிற ஒரு திருத்தலம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் என்னென்றால் நினைச்சு பார்க்க முடியாத பேரருளை இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறார். அதனாலே தான் அடியவர்கள் கூடி விடுவார்கள் செல்வச்சன்னதியில. அதை விட இந்த செல்வச்சன்னதியானுடைய அசையாத நம்பிக்கை ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கு. அதனால தான் இங்க இந்த கோயில பார்த்தா நீங்க பாக்குறீங்க, பல்லாயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான அடியவர்கள் இன்றைக்கு தொண்டமனாறு செல்வச்சன்னதியில குடியிருக்கிறார்கள். இது ஒரு தனித்துவமான கோவில். அதை விட இங்கே மூலவராக வெள்ளிவேல் இருக்கிறது. அதை விட தலைவிருட்சம் பூவரசமரம். இது இந்த ஆலயம் வந்து யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு முருகதலம். அதாவது இங்கே இருக்கிற சன்னிதானத்திலே ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, இங்கே திருவிழாக்கள் எல்லாம் களை கட்ட தொடங்கிவிடும். வடமராட்சி மட்டுமல்ல, வலிகாமம், யாழ்ப்பாணம், அதே போல பல இடங்களிலே பிற மாவட்டங்களிலிருந்தும் இந்த சூரன் போரை பார்க்கறதுக்காக அடியவர்கள் வருவார்கள். உண்மையில அங்க பாருங்க, சூரன் ஆற்றுறது ஒரு தனித்துவம். எந்த கோயிலையும் நாங்க பார்க்க முடியாது. அவ்வளவு தோள் வலிமையில அந்த இளைஞர்கள் சூரன் ஆட்டுவதை பார்ப்பதற்காகவே பல இடங்களிலிருந்தும் அடியார்கள் வருவார்கள். குறிப்பாக செல்வச்சன்னதி ஆலயம் எங்கும் இந்த இரவு பொழுதுல பரவலா அடியவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். மானசீகமாக வழிபடக்கூடிய தொண்டைமனாறு செல்வச்சன்னதியானுடைய இந்த சூரன் போர் வரலாற்றில் ஒரு தனித்துவமான சூரன் போர் என்று சொல்லலாம். உண்மையில சூரசங்காரம் இடம்பெறுகிறது என்றால் அது மாலை பொழுதிலே. செல்வச்சன்னதியை பொறுத்தவரையும் இரவு நான் நினைக்கிறேன் சூர சங்காரம் இடம்பெற்று முடிய எப்படியும் நாங்கள் நினைக்கிற மாதிரி 9-10 மணி ஆகும். ஏனென்று சொன்னால் அப்படி சிறப்பம்சமாக ஒவ்வொரு திக்கிலும் ஒவ்வொரு திசையிலும் சிறப்பாக சூரசங்காரத்தினுடைய அந்த ஒவ்வொரு காட்சியையும் துல்லியமாக காட்டுவார்கள். அதை விட நாங்கள் இப்ப நிற்கிற இடம் வந்து தொண்டமனாறு செல்வச்சன்னதிக்கு பின்புறம், அதாவது ஆற்றங்கரையோரம் ஆலயத்துக்கு பின்புறமாக உள்ள இடத்துல இப்போது சூரசங்காரம் மேற்கு வீதியில இப்ப இடம்பெறுது. அடியார்கள் எல்லாம் பாருங்க, இந்த இரவு பொழுது கடந்தும் ஆலயத்தில் நாங்க பார்க்கிறோம் எவ்வளவு அடியார்கள் ஆலயத்தை சூழ்ந்திருக்கிறார்கள். அதே போல இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் ஏனென்றால் இந்த ஆலயத்தில் அசையாத நம்பிக்கை ஒன்று இருக்கு அடியார்களுக்கு. எதை கேட்டாலும் சன்னதியான் தருவான், எதை கேட்டாலும் எங்களுக்கு அள்ளிவரம் கொடுப்பான் என்ற அந்த நம்பிக்கை. அதை விட இந்த செல்வச்சன்னதியில் இருக்கிற முருகப்பெருமானுடைய இந்த வாசல்ல பாருங்க, குழந்தை கூட முருகன் போல அந்த வேடம் தாங்கி அந்த வேடம் அணிவிச்சு அதுங்க கொண்டு வந்து ஒரு சிறப்பம்சம். அதே போல இந்த செல்வச்சன்னதியானில ஒரு சிறப்பம்சம் என்ன இருக்கின்றால், மானசீகமாக வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம். அதாவது நண்பனாக தன் தாய் தந்தையாக முருகப்பெருமானை தங்கள் இஷ்ட தெய்வமாக எப்படி வழிபட நினைக்கிறார்களோ அப்படி வழிபட்டுக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னா இங்கே யாருமே யாரையும் கட்டுப்படுத்தினது கிடையாது. ஏனென்று சொன்னா ஒரு மனந்திறந்து வழிபடக்கூடிய தலம். எந்த நேரத்திலையும் இந்த ஆலயத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும். வெளிப்பிரகாரத்திலே இருந்து நாங்கள் இரவு 12 மணிக்கு போனாலும் சன்னதியான கும்பிடணும் என்று நினைச்சா ஒவ்வொரு நாளும் கும்பிட்டுக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னா அப்படி ஒரு சிறப்பம்சம். அதை விட வெள்ளிக்கிழமையில இங்கே சிறப்பாக பூசை வழிபாடுகள் இடம்பெறுகிற தலம். நீங்கள் எங்க எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாகாணத்தில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இந்த தலத்தை ஒரு முறை வந்து பாருங்கோ. நிம்மதி தரக்கூடிய ஒரு இடம். அதாவது எங்களுக்கு எவ்வளவு மனதில் பாரத்தோட வந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்தா ஒரு தனித்துவமான பாரங்கள் எல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிற பாரங்களை நாங்கள் இறக்கி வச்சு விடலாம். அப்படியான ஒரு தலமாக இந்த தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயம் திகழ்கிறது. அதனால தான் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கூடியிருக்கிறார்கள். அதை விட இங்கே இருக்கக்கூடிய ஒரு தலைவிருஷமாக இருக்கிற பூவரச மரம், அது ஒரு தனி அம்சம். என்னென்னு சொன்னா அங்க பார்த்திருப்பீங்கள், அந்த பிள்ளைகள் குழந்தை வரம் இல்லாதவர்கள் எல்லாம் அங்கே பிள்ளையும் தொட்டிலும் அந்த பூவரச மரத்தடியிலே கட்டியிருப்பார்கள் நேர்த்திக்காக. அப்படி அந்த அசையாத நம்பிக்கை இருக்கக்கூடிய, அசையாத நம்பிக்கையான வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக மூலவராக வெள்ளிவேல் இருக்கிறது. அதாவது அங்கே எந்த காலத்திலும் அபிஷேகம் இடம்பெறும். நீங்கள் போய் இன்றைக்கு அபிஷேகம் செய்யணும் என்று நினைச்சா செல்வச்சன்னதியில போனா நாங்கள் அபிஷேகத்துக்கு அங்கே அதுக்குரிய பணத்தை செலுத்தினா அபிஷேகம் நாங்கள் முருகப்பெருமானுக்கு கண்டுகொள்ளும். அப்படியான ஒரு சிறப்பம்சம் இருக்கு செல்வச்சன்னதியில. வேற எங்கேயும் நாங்கள் இப்படி ஒரு அம்சமான காட்சியை நாங்கள் பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னா அவ்வளவு தூரத்துக்கு அந்த செல்வச்சன்னதியானுடைய பேரருள் இருக்கு. இன்று நேற்றல்ல பன்னெடுங்காலமாக இந்த சந்நிதியில இவ்வளவு அடியவர்கள் கூடிவிடுவார்கள். அந்த காலத்திலெல்லாம் நடைபயணமாக கூட செல்வச்சன்னதிக்கு செல்லுவார்கள். அதைவிட செல்வச்சன்னதியில இன்னொரு அம்சம் என்னன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய முருகதலமாக விளங்கக்கூடிய கதிர்காமத்துக்கு இங்கிருந்து தான் பாத யாத்திரை போவார்கள். அதைவிட செல்வச்சன்னதி ஆலயத்தினுடைய தனித்துவம், வீரபாகுதேவர் சந்தி பொழுதிலே வந்து தேவசேனாதிபதி முருகப்பெருமானுடைய படைத்தளபதியாக இருந்த வீரபாகுதேவர் மாலை சந்திக்கால பொழுதிலே வந்து வழிபட்டமையினாலே இது சந்நிதி என்ற பெயர் பெற்றது. அதைவிட இங்கே ஆலமிலையிலே அமுது படைப்பது ஒரு தனி பாரம்பரியமான ஒரு நடைமுறை இருக்கிறது. அதைவிட ஒரு சிறப்பம்சம், இது தனித்துவம் என்பது செல்வச்சன்னதிக்குத்தான். அதைவிட முருகப்பெருமான் மீது அதீத அன்புடையவர்கள் அடியவர்கள் அங்கே வைத்தியர்களினாலே கைவிடப்பட்ட நோயாளிகள் எல்லாம் இந்த சன்னதியிலே வந்து படுத்துறங்கி செல்வார்கள். அங்கே ஆலயத்திலே தங்கக்கூடிய ஒரு வசதி இருக்கிறது. எனவே அதைவிட அங்கே முதியவர்கள், பிள்ளைகளினாலே கைவிடப்பட்ட முதியவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 50க்கும் மேற்பட்ட முதியவர்கள் செல்வச்சன்னதியிலே தங்கியிருக்கிறார்கள். அப்படி ஒரு சிறப்பம்சம் பொருந்திய ஒரு தலம். ஒரு தலத்தில் நாங்கள் போனால் இரவு பொழுதண்டா வீட்டை போயிடணும், திருக்கதவு மூடப்பட்டுவிடும். ஆனால் செல்வச்சன்னதியை பொறுத்தவரையும் எந்த நேரமும் 24 மணி நேரமும் செல்வச்சன்னதியிலே நாங்கள் இருக்க வேண்டும், மன அமைதி பெற வேண்டுமானால் அது ஒரு அந்த ஆலயத்திலே தங்கி இருக்கலாம். அப்படியான ஒரு தலம் இதுவரை நீங்கள் பார்த்திருக்க முடியாத ஒரு தலத்தை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே இன்று திருச்செந்தூரிலே இடம்பெறுகிற சூரசங்காரம் போல செல்வச்சன்னதியிலும் சூரசங்காரம் இடம்பெறுகிறது. நீங்கள் எல்லோரும் சந்தர்ப்பம் இருந்தால் இந்த தொண்டைமனாறு செல்வச்சன்னதிக்கு வாருங்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சியிலே தொண்டைமனாறு என்கிற ஊரிலே அமைந்திருக்கிற ஒரு கோவில், வந்து பாருங்கள். இப்படியான திருவிழா காலங்களிலே வாருங்கள். இது ஒரு தனித்துவமான கோவில் என்பதை உங்கள் முன்னே சாட்சியங்களாக, பக்தியின் சாட்சியங்களாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம். அற்புதமான அருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். நீங்களும் இந்த வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் இந்த கந்தசஷ்டி விரத நோன்பு காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டியிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் முருகப்பெருமான் நல்க வேண்டும். உங்கள் செல்வ ஓகங்கள் அத்தனையையும் முருகப்பெருமான் அருளுவார் சர்வ நிச்சயமாக செல்வச்சன்னதியான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் என்றும் உங்கள் அன்புக்குரிய நேர்முக வர்ணனையாளர், உங்களில் ஒருவராக உங்களோடு பல ஆலயங்களிலே வலம் வருகின்ற என்றும் உங்கள் அன்புக்குரிய வடமராட்சி அல்வாயுநேசன். வணக்கம்.